போன பதிவுல நாம பாலர் ஏறு பெருஞ்சித்திரனார் ராசமாணிக்கம் ஐயாவோட தமிழ் உரிமை மீட்பு பாடல் ஒன்று பார்த்தோம். அவர் வாழ்ந்த காலமோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வரை. நான் பிறந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றில். இன்னைக்கு நாம நம்ம பள்ளிக்கூடத்தில் சந்திக்கிற பிரச்சனைகளுக்காக அப்பவே பாட்டு எழுதி வச்சுட்டு போனாரா அந்த தாத்தா. அப்போ அவர் வாழ்ந்த காலத்துலையும் இந்த பிரச்சனை இருந்திருக்கு இல்லையா? ஆமாங்க, கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆண்டுகளா தொடர்ந்து விதவிதமா நம்ம தலையில சுமத்தப்படுகிற விதி தான் இந்த ஹிந்திங்கிற முந்தா நாள் பிறந்த மொழி. இதை எதிர்த்து எத்தனையோ பேர் போராடியும் உயிர் துறந்தும் நமக்கு நம்மளோட மொழி உரிமை மட்டும் கிடைக்கவே இல்லையோன்னு தான் தோணுது. வாங்க, ராசமாணிக்கம் ஐயாவுக்கே மொழி உணர்வு தூண்டுதலா இருந்த மகா கவிஞர் pavendar புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தாத்தாவோட பாடலை பார்ப்போம். நான் உங்க மயூரா. வாங்க. தூங்கும் புலியை பறைகொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். தீங்கொரு பகைவரை இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்கட்கும் இங்குற்று நரிகளால் தொல்லையா? தமிழ் காப்போம் என்றும் எழுந்தாரா இல்லையா? தமிழுக்குயிர் தர இசைந்தாரா இல்லையா? தமிழ் வாழ்ந்தால் தமிழர்கள் வாழ்வார்கள் என்றும் தமிழர் மார்தட்டி வந்தாரா இல்லையா? செந்தமிழ் நெஞ்சம் கொதித்ததா இல்லையா? முந்தானால் விட்ட பிஞ்சுகள் தமிழை முறிக்க எண்ணுதல் மடமையா இல்லையா? தமிழர்கள் ஒற்றுமை நிறைந்தாரா இல்லையா? தமக்கு தமிழர் அடிமை எனும் சலக்கு மரவேர் அருந்ததா இல்லையா? சொல்லுங்க, ஆமாவா இல்லையா? பண்டை பெரும்புகழ் உடையோம் நாமே, பாருக்கு வீரத்தை சொன்னோம் நாமே, தென்புவி எங்கும் இருந்தவர் நாமே, எண்டிசை வாய்மையால் ஆண்டவர் நாமே, தமிழுக்காக வென்று எழுந்தவர் நாமே, தமிழுக்காய் உயிர் தர இசைந்தவர் நாமே. தமிழ் வாழ்ந்தால் அன்றி தமிழர்க்கு வாழ்வில்லை, தமிழரே மார்தட்டி வாரீர் வாரீர். செந்தமிழ் நெஞ்சம் கொதிக்குதே தகிக்குதே, முந்தானால் பிஞ்சுகள் நாம் முறைத்தாலே சாகுதே. தமிழர்கள் ஒன்றானோம் தரணியும் ஒன்றாகும், ஒற்றுமையே வலிமை, தமிழே நம் ஒற்றுமை, தமிழே நம் ஒற்றுமை, தமிழே நம் ஒற்றுமை.